தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، الصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழிநடந்த ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். 12 தராவீகள், அதிலே 15 ஜுசுவுக்கள் நிறைவடைந்திருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு ஓதிய ஜுசுவிலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் ஒமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக் என்று சொல்கிறான். நேற்றைக்கு முன்தினம் நாம் பேசிய பயானிலே ஒரு விஷயத்தை சொல்ல மாட்டோம், நாளை மறுநாள் சொல்லுகிறோம் என்று சொல்லியிருந்தோம். மாணவர்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? என்ன யூசுப் நபியுடைய வரலாற்றில் என்ன விஷயம் சொல்லாம விட்டோம்? அவருடைய மகன்கள் சேர்ந்து தந்தையிடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று சொன்னபோது யாக்கூப் நபி என்ன சொன்னாங்க? வெகு சீக்கிரத்துல கேட்கிறேன், கூடிய சீக்கிரத்துல கேட்கிறேன்னு சொன்னாங்க. தஃசீரில் எழுதுகிறார்கள், இந்த பேச்சுவார்த்தை தந்தை மகன்களுக்கு இடையிலே நடந்தது இஷாவிற்கு பிறகு உள்ள நேரமா. பாவ மன்னிப்பு எங்களுக்காக கேளுங்கள் என்று சொன்ன நேரம் இஷாவிற்கு பிறகு உள்ள நேரம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா நபிமார்களைப் போலவும் தஹஜ்ஜுத் தொழும் பழக்கம் இருந்தது. எனவே இஷாவிற்கு பிறகு இப்பொழுது துவா கேட்பதை விட தஹஜ்ஜுத் நேரத்தில் கேட்டால் அல்லாஹ் சீக்கிரத்தில் அங்கீகரிப்பான் என்பதற்காகத்தான் ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வெகு சீக்கிரத்தில் கேட்கிறேன் என்று சொன்னார்கள் என்று தஃசீர்களிலே எழுதுகிறார்கள். எனவே தஹஜ்ஜுடைய நேரத்திற்கு நபிமார்கள் கொடுத்த முக்கியத்துவம் இன்றைக்கு ஓதிய வசனம் வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக், நபியே நாயகமே தஹஜ்ஜுத் நேரத்தில் நஃபில் தொழுங்கள் என்று அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார். எல்லா நபிமார்களுக்கும் தஹஜ்ஜுத் ஃபர்லாக்கப்பட்டிருந்தது, நமக்குத்தான் ஃபர்து இல்லை. அன்பிற்குரியவர்களே, அது ரொம்ப பரக்கத்தான ஒரு நேரம்.
24 மணி நேரத்தில் மிக பரிசுத்தமான நேரம் ஒன்று உண்டென்றால் அது தஹஜ்ஜுடைய நேரம்தான். எல்லா நபிமார்களுமே முழித்திருந்த நேரம் அந்த இரவின் பிற்பகுதி என்று நாம் சொல்லுகின்ற தஹஜ்ஜுடைய நேரம், சஹருடைய நேரம். இது ரொம்ப பரக்கத்தான நேரம். நிறைய சிறப்புகள் இந்த நேரத்திற்கு கூறப்பட்டிருக்கின்றன. ஒரு 7 சிறப்புகளை மட்டும் நான் உங்களுக்கு கூற ஆசைப்படுகிறேன். அன்பிற்குரியவர்களே, தஹஜ்ஜுடைய நேரம் என்பது விஞ்ஞான ரீதியாகவும் சிறந்த நேரம் என்று நிரூபிக்கப்பட்ட ஒன்று. ஏனென்றால் மனிதனுக்கு சுத்தமான காற்று சுவாசிக்க கிடைப்பது எப்போது என்று ஒரு ஆய்வு நடந்தது. அந்த ஆய்வின் முடிவில சொல்லப்படுகின்ற தகவல், ரொம்ப பொல்யூஷன், மாசு தூசு கம்மியா இருக்கிற நேரம், காற்று பரிசுத்தமா கிடைக்கிற நேரம் இரவின் பிற்பகுதி, சூரியன் உதயமாகுவதற்கு முன்னால் உள்ள சில மணி நேரங்கள் என்று ஆய்வும் ஒரு பக்கம் சொல்லுகிறது. ஒரு பக்கம் அது இருக்கட்டும். 7 சிறப்புகள் தஹஜ்ஜுத் தொழுவதால், தஹஜ்ஜுத் நேரத்தில் துவா கேட்பதால், மொத்தத்தில் முழித்திருப்பதால். முதலாவது, மனப்பாட சக்தி அதிகரிக்கும். இரண்டாவது, விளங்குகிற ஆற்றல் அதிகமாகும், புத்தி கூர்மை அடையும். மூன்றாவது, நேரத்தில் பரக்கத் கிடைக்கும். பெரும்பாலான நேரத்தில் நமக்கு வேலை செய்ய போவோம், நேரம் கடந்து போயிடும், நேரமே பத்தலன்னு அலைகிறவங்க உலகத்துல ஜாஸ்தி. தஹஜ்ஜுத் நேரத்தில் முழித்திருப்பவர்களுக்கு, தஹஜ்ஜுத் தொழுபவர்களுக்கு அல்லாஹ் நேர விசாலத்தை தருகிறார். நான்காவது, நோய்கள் குணமாகும். எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் தஹஜ்ஜுத் நேரத்தில் விழித்திருந்தால், தஹஜ்ஜுத் தொழுதால், துஆ செய்தால் அல்லாஹ் நோய்களை நீக்கி தருகிறான். ஐந்தாவது, ஆயுள் அதிகரிக்கும். ஆறாவது, யார் நியமமாக தொடர்ந்து தஹஜ்ஜுத் தொழக்கூடிய வழமை உள்ளவராக இருக்கிறாரோ அவர் இறைநேசராக ஆகாமல் மௌத்தாக மாட்டார். ஏழாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் என்கிற பரிந்துரை அவர் மீது வாஜிபாகும். அன்பிற்குரியவர்களே, தஹஜ்ஜுடைய நேரம் ரொம்ப பரக்கத்தான நேரம். அதனால்தான் மதரசாக்களிலேயும் நமது இது போன்ற ஸ்கூல்களிலேயும் அந்த நேரத்தில் எழுப்பி விடுவார்கள். தொழ வேண்டும், நபிமார்களுடைய சுன்னத் அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த உம்மத்தின் மீது சிரமமாகிவிடும் என்று நான் கருதவில்லையானால் 2 விஷயங்களை ஃபர்லாகவே ஆக்கியிருப்பேன். இப்ப அது சுன்னத்தா தான் இருக்குது. 2 விஷயங்களை நான் ஃபர்லாக்கி இருப்பேன். ஆனால் இந்த உம்மத்து சோம்பேறிப்படும், பொடுபோக்காக இருக்கும், அதை பின்பற்றாது என்பதன் காரணமாக நான் ஃபர்லாக ஆக்காமல் விடுகிறேன். முதலாவது தஹஜ்ஜுத் தொழுகை. தஹஜ்ஜுத் தொழுகையில அவ்வளவு மகத்துவங்கள் இருக்கின்றன. எங்களுடைய உஸ்தாமார்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், நீங்கள் சொல்லுகிற பேச்சு பயான் மற்றவர்களுக்கு பிரதிபலிக்க வேண்டும் என்றால், நீங்கள் பேசுகிற வார்த்தை அடுத்தவர்களின் உள்ளத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்றால், இந்த சமுதாயத்தை கட்டி ஆளக்கூடிய ஆளுமையாக நீங்கள் மாற வேண்டும் என்றால் தஹஜ்ஜுத் நேரத்தில் முழித்திருந்து நீங்கள் தொழுது துவா செய்யுங்கள் என்று சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுத் தொழுகையை சொன்னாங்க. என்னுடைய உம்மத்தின் மீது மட்டும் இது சிரமம் ஆயிடும் நான் நினைக்கிறேன்னா இதை ஃபர்லாக்கி இருப்பேன், 6 வேளை தொழுகையாக இருக்கட்டும் என்றார்கள். இரண்டாவது, என்னுடைய உம்மத்தின் மீது சிரமமாக இருக்கும் என்று நான் கருதவில்லை என்றால் ஃபர்லாக்கி இருப்பேன் என்று சொன்ன விஷயம் நீங்க தேடிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருந்தால் நாளை அல்லது நாளை மறுநாள் நான் சொல்றேன். அசத்துமார்கள்ட்டையோ உங்க வீட்டு பெண்மணிகள்கிட்டயோ ஓதி முடிச்சவங்கள்ட்ட கேளுங்க ஒரு தேடலுக்காக. அன்பிற்குரியவர்களே, சஹாபாக்களுடைய ஒரு சின்ன சம்பவம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிறைய சஹாபாக்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, யார் சொல்லலா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த அமல் எது, சீக்கிரமா நான் அல்லாஹ்ட்ட போய் நெருங்கணும், அல்லாஹ் வந்து என்னை தனி அடியாரா என்னை பிரியப்படுற அளவுக்கு என்னை நெருக்கி வைக்கிற அமல் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சஹாபாக்களுக்கு சொன்ன ஒரு பதில், 2 ரக்காத்து தொழுங்க, அதிகம் வேணாம், 2 ரக்காத்து தொழுங்க. ஷர்த்து என்னன்னா நீங்க தொழுகிறதன் போது மக்கள் எல்லாம் உறங்கிட்டு இருக்கணும்னா, சொல்லி பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் உறங்கி கொண்டிருக்க வேண்டும், நீங்க மட்டும் தொழுவணும்னாங்க. இதுக்கு 2 அர்த்தம் சொல்றாங்க முஹத்தீசுகள். ஒண்ணு, மக்கள் பார்க்க கூடாதுங்கிறது தான் ஷர்த்து. அதனால இது இரவு இல்ல பகல்ல கூட யாருமே இல்லாத இடத்துல நம்முடைய அறைகள்ல தொழுகலாம், அந்த நன்மை கிடைக்குங்கிறாங்க. இன்னொன்னு, மக்கள் உறங்கணுன்ற வார்த்தையை சொல்றனால இது நிச்சயமாக இரவின் பிற்பகுதியான தஹஜ்ஜுத் நேரத்தை தான் குறிக்கிறது என்று முஹத்தீசுகள் சொல்லுகிறார்கள். தஹஜ்ஜுத் நேரத்தில் இரண்டே இரண்டு ரக்காத்துகள் தொழுவது ஒரு மாபெரும் கூலியை நமக்கு பெற்றுத்தரும், அல்லாஹ்வின் பக்கம் நம்மை நெருக்கி வைக்கும். எனவே புனிதமான இந்த ரமதானுடைய மாதத்திலே நாம் விரும்பாவிட்டாலும் முழித்திருக்கக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அதனால இந்த மாதத்திலேயாவது நம்ம விடாம ரமதான் முடிகிற வரைக்கும் தஹஜ்ஜுத் தொழுதுகிட்டே இருந்தோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் இதன் பரக்கத்தால் அதற்கு பிறகும் நாம் மற்ற நாட்களிலேயும் தஹஜ்ஜுத் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அப்படிப்பட்ட நேரத்தை பயன்படுத்தக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் வாழ்நாள் முழுக்க மௌத்தாகிற காலம், மௌத்தாகிற நாள் வரை நாம் தஹஜ்ஜுத் தொழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.